கேஸ்கெட்டை குக்கருக்கு வெளியே அந்த மாதிரி போட்டு பாருங்கள். குக்கரில் பருப்பு பொங்கவே பொங்காதுங்க. அது எப்படின்னு இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. Welcome to kitchen tips in Tamil. First இப்போ என்னென்னு பார்க்கலாங்க. நம்ம இட்லியை சூடாக எடுத்து வச்ச உடனே எடுக்க முடியாது. ஏன்னா அதில் இட்லிலாம் நிறைய ஒட்டிக்கும். சூடாக இருந்தால் தான் நம்ம ஹாட் பாக்ஸ்லேயே ஸ்டோர் பண்ணி வைக்க முடியும். ஸோ அந்த மாதிரி சூடாக எடுக்கிறதுக்கு ஒரு சூப்பர் டிப் தாங்க பார்க்க போகிறோம். ஒரு பிளேட்டில் தண்ணி ஊற்றி வச்சுக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு அந்த தண்ணியில் இந்த இட்லி தட்டை எடுத்து வச்சுருங்க. வச்சு ஒரு 2 நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா நீங்கள் இட்லி எடுத்தீங்கன்னா இட்லி சூப்பராக வருங்க. சூடாகவும் இருக்கும். நீங்கள் ஆறினது பிறகு தான் இட்லி எடுக்கணும்னு அவசியம் இல்லை, தண்ணி தெளித்து எடுக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் தண்ணி ஊற்றிட்டு நீங்கள் எடுத்தீங்கனாலே இட்லி சூப்பராக வரும், ஒட்டாமல் வரும். இந்த மாதிரி சூடாக இருக்கிறப்ப நம்ம ஹாட் பாக்ஸில் எடுத்து வச்சா தான் நம்மளுக்கு இட்லியும் சூடாக இருக்கும். ஸோ இந்த மெத்தட் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நம்ம குக்கரில் பருப்பு வேகிறப்போ அந்த பருப்பு தண்ணியெல்லாம் கீழே பொங்கி கேஸ் ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணுற மாதிரி ஆகிடும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு ஒரு சூப்பர் டிப் தாங்க பார்க்க போகிறோம். உங்கள்கிட்ட பழைய கேஸ்கெட் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அதை எடுத்து வச்சுக்கோங்க. அதை வேஸ்ட்டுன்னு தூக்கி போட்டுறாதீங்க. அதை இந்த மாதிரி கூட நம்ம யூஸ் பண்ணலாம். நீங்கள் குக்கரில் பருப்பு வேகிறப்போ இந்த மாதிரி குக்கருக்கு வெளியே இந்த லெதர், அதாச்சும் கேஸ்கெட் இருக்கு இல்லைங்களா, அதை இந்த மாதிரி போட்டு விட்டுருங்க. இப்போது விசில் வந்தாலும் அந்த தண்ணி எல்லாமே கீழே வராது, அதுக்குள்ளவே வந்து செட்டில் ஆகிடும். இந்த மாதிரி நம்ம கேஸ்கெட் போட்டு வச்சோம் அப்படின்னா பருப்பு தண்ணியெலாம் கீழே வராதுங்க. கேஸ் க்ளீன் பண்ணுற வேலையும் நமக்கு மிச்சமாகும். கண்டிப்பாக இந்த டிப்ஸை ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு. நம்ம வீடெல்லாம் க்ளீன் பண்ணுறப்போ சில நேரங்களில் நம்மக்கிட்ட லைசால் இல்லை வீடு க்ளீன் பண்ணுற அந்த க்ளீனர் லிக்விட் இருக்காதுங்க. ஸோ அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி நம்ம டிட்டர்ஜென்ட் லிக்விட் இருந்தால் எடுத்துக்கோங்க. இதை வந்து நம்ம ஒரு மூடி ஊற்றிட்டு கூட நம்ம வீடு க்ளீன் பண்ணலாம். நல்லா வாசனையாக இருக்கும், வீடும் க்ளீனாக இருக்கும். ஸோ அவசரத்துக்கு இந்த மாதிரி க்ளீன் பண்ணுற லிக்விட் இல்லை அப்படின்னா இந்த மாதிரி டிட்டர்ஜென்ட் லிக்விடை கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது எதுவுமே இல்லைன்னா ஒரு பேக்கெட் ஷாம்பு இருந்தால் கூட போதுங்க. ஈஸியாக நம்ம வீடு க்ளீன் பண்ணிடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம பூவெல்லாம் எங்கேயாச்சும் வெளியே போனால் நிறைய வாங்கிட்டு வந்து ஸ்டோர் பண்ணுவோம். நான் வந்து பூ மார்க்கெட்டுக்கு தாங்க போயிருந்தேன். ஸோ இந்த மாதிரி பூக்கள் கொஞ்சம் நிறைய வாங்கிட்டு வந்துட்டேன். விசேஷ நாட்கள் இந்த மாதிரி நிறைய வாங்கிட்டு வந்து நம்ம வீட்டில் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி கவரில் நீங்கள் பூக்களை ஸ்டோர் பண்ணாதீங்க, சீக்கிரமாக அழுகி போயிடும். ஸோ இந்த மாதிரி ஒரு டப்பா எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பிளாஸ்டிக்கோ இல்லை ஸ்டீல் டப்பா கூட எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி டப்பாவில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா ரொம்ப நாளைக்கு நல்லாயிருக்குங்க. இந்த டப்பாவில் டேரெக்டாக பூவை போடாதீங்க. கீழே வந்து ஒரு கிளாத் இருந்தால் போடுங்க. அப்படி இல்லைனா உங்ககிட்ட மஞ்சள் பை இருக்கும் இல்லைங்களா, இந்த மாதிரி தாம்பூல பை, இந்த பையை கூட நீங்கள் நல்லா சின்ன பீஸாக மடித்து இல்லை கட் பண்ணி கூட எடுத்துக்கோங்க. ஒரு டிஷ்யூ பேப்பர் சைஸ் கூட கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இல்லைனா அப்படியே மடித்து கூட உள்ள அடியில் வச்சுருங்க. இந்த மாதிரி வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பூக்களை அந்த டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா ரொம்ப நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. அந்த ஈரப்பதத்தெல்லாம் வந்து அந்த பை இருக்கு இல்லைங்களா, அது அப்சர்வ் பண்ணிவிடும். இந்த பூக்கள்லாம் ரொம்ப நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் நிறைய வாங்கிட்டு வந்து வைக்கிறப்போ இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணுங்கள். ஸ்டீல் பாத்திரத்தில் ஸ்டோர் பண்ணாலும் இதே மெத்தடில் ஸ்டோர் பண்ணுங்கள், ரொம்ப நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
அடுத்த டிப் பார்க்கலாங்க. நம்ம முட்டைலாம் நிறைய அதே மாதிரி வாங்கி ஸ்டோர் பண்ணுறப்போ இந்த முட்டையை நம்ம ஃப்ரிட்ஜில் நிறையவும் வைக்க முடியாது. ஏன்னா அதில் கொஞ்சம் ட்ரே ஒரு 5 ட்ரே முட்டை தான் வைக்கிற மாதிரிலாம் இருக்கும். ஸோ இந்த மாதிரி நிறைய முட்டை வாங்கிட்டீங்க அப்படின்னா ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு அகலமான டப்பா எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி டப்பாவில் அப்படியே வச்சிங்கனாலும் சில டைமில் உடஞ்சிருங்க. இந்த மாதிரி கொஞ்சம் அரிசி, அதாவது ரேஷன் அரிசி இருந்தால் கூட எடுத்துக்கோங்க. அந்த மாதிரி அரிசி கொஞ்சமாக கொட்டிட்டு அது மேலே நீங்கள் எக்கை ஸ்டோர் பண்ணிங்கன்னா முட்டை ரொம்ப நாளைக்கு உடையாமல் ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். அதே மாதிரி நீங்கள் ஊருக்கு எங்கேயாச்சும் இந்த மாதிரி முட்டைங்கள்லாம் எடுத்துகிட்டு போகிறீங்க அப்படின்னாலும் இந்த மாதிரி அரிசி கொட்டிட்டு அதில் வந்து முட்டையை வச்சு நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்கன்னா உடையாமல் இருக்கும். ட்ராவல் டைமில் கூட இந்த மாதிரி ஷேக் ஆகாமல் உடையாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி அரிசியில் நீங்கள் முட்டையை போட்டு எடுத்து பாருங்கள். இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா ரொம்ப நாளைக்கு முட்டை உடையாமல் ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். சோப்பு ட்ரேயில் இந்த மாதிரி 2 ரப்பர் பேண்டை போட்டு பாருங்கள். நமக்கு நிறைய காசு மிச்சமாகும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சோப்பு டப்பாவில் நம்ம சோப்பை டேரெக்டாக வைக்கிறப்போ அது கரைஞ்சி சீக்கிரமாகவே கரைஞ்சி மெல்ட் ஆகிடும். இந்த மாதிரி வைக்காமல் நீங்கள் ஒரு 2 ரப்பர் பேண்டை இந்த மாதிரி போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சோப்பு வச்சு பாருங்கள், கொஞ்சம் கூட கரையாதுங்க. சோப்பு ரொம்ப நாளைக்கு நமக்கு வரும். ஸோ சோப்பு அடிக்கடிக்கு வாங்குற செலவு நமக்கு மிச்சமாகும். ஸோ இனிமேல் சோப்பு டப்பாவில் இந்த மாதிரி ரப்பர் பேண்ட் போட்டுட்டு அதுக்கு மேலே சோப்பு வைங்க. இது இந்த குளிக்கிற சோப்பு மட்டும் இல்லைங்க, நம்ம பாத்திரம் தேய்க்கிற சோப்பு கூட இந்த மெத்தடில் நீங்கள் போட்டு வச்சு பாருங்கள், ரொம்ப நாளைக்கு நம்ம யூஸ் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப்ஸ்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் மிஸ் பண்ணாமல் பார்க்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.